வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். பனிரெண்டு ராசிகளில் பொதுவாக சில ராசிகளை சேர்ந்தவர்கள் தங்களுடைய மனைவிகளை ராணி போல் வைத்திருப்பார்கள். அந்த ராசிகள் எது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டுமென்றால் அந்த இல்லறத்தில் இணையக்கூடிய ஆண் பெண் இருவரும் ஒரு பரஸ்பரம் நண்பர்களாக இருக்க வேண்டும். அதாவது உறவுகளை தாண்டி அந்த இருவரும் உடல் ரீதியாகவும் உள்ளம் ரீதியாகவும் ஒரு புனிதமடைந்த மிக சிறந்த நல்ல உள்ளம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். மனைவி என்பது ஒரு வரம், திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்ற அந்த திருமணத்தை சொர்க்கமாக ஆக்கிக் கொள்வதும் நரகமாக ஆக்கிக் கொள்வதும் இந்த ஆண் பெண் இருவரிடையே தான் இருக்கிறது. அதனால தான் படிவரை பெண், படியை தாண்டி ஆண்ன்னு சொல்லுவாங்க. அப்போ இல்லத்தை ஆளுகின்றவள் இல்லாள். அப்போ அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய வேறு இடத்திலிருந்து நம்மை தேடி வந்து நம்முடைய பாசத்தை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்ணை நாம் சந்தோஷமாக வைத்து கொண்டால்தான் நம்மளுடைய இல்லறம் நல்லறமாக இருக்கும். அப்போ அந்த வாழ்க்கை என்பது ஒரு சொர்க்கமாக, திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இந்த பன்னிரெண்டு ராசிகளில் நான் சொல்லக்கூடிய சில ராசிகள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ராசிகளை சேர்ந்தவர்கள் தனக்கு வரக்கூடிய அந்த மனைவியை ராணி மாதிரி வச்சுக்குவாங்க. அதாவது நீ சொன்னால் சரிம்மா, நீ என்ன சொல்றியோ அதுபடி செஞ்சுக்கலாம், அதே மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து எதாக இருந்தாலும் முடிவெடுத்துக்கலாம். இப்போ ஒரு விஷயத்தை சொன்னால் கூட அது வேணாம் அப்படின்னு சொல்லி ஆமோதிக்க மாட்டாங்க. அப்போ இந்த ராசிகளை சேர்ந்தவர்கள் உள்ளுணர்வு மிக்கவர்களாக, எல்லோருடையும் பாசத்தை கொட்டக்கூடியவர்களாக, எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்களாக, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் அடைந்தவர்களாக, அதே மாதிரி பிள்ளைகளிடம் அன்பாகவும் தாய் தந்தையரிடம் மரியாதையாகவும் தனக்கு சொல்லிக் கொடுத்த குருவின் மீது மதிப்பு மரியாதையும் வைத்திருப்பவர்களாக இருப்பார்கள். நடைமுறையிலேயே இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த வாழ்க்கை துணையை சந்தோஷமாக தன்னுடைய இன்ப துன்பங்களில் பங்கு கொள்ளக்கூடிய அந்த இல்லாலை தனக்கு ஒரு நண்பனாக வைத்திருக்கக்கூடிய ராசிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளில் ஜோதிட ஆராய்ச்சியில் ஒரு ஐந்து ராசிகளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ரிஷபம். இந்த ரிஷப ராசி சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. அதே மாதிரி இந்த ராசியில தான் சந்திர பகவான் உச்சமடைகிறாரு. இந்த ராகு கேது இந்த ராசியில் நீசமடையுது. இப்போ காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடு. அப்போ வருவாயை கொடுக்க ஒரு கூடிய ஒரு வீடு. அப்போ இந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் இங்கே ஆட்சி, மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய சந்திரன் இங்கே உச்சம், பட பல இடைஞ்சல்களை கொடுக்கக்கூடிய தோஷங்களை கொடுக்கக்கூடிய இருட்டு ராசி இருட்டு கிரகங்களான இந்த ராகு கேதுக்கள் இங்கே நீசம் அடையுது. அப்போ இந்த ராசியில் பிறந்தவங்க தன்னுடைய மனைவி மீது ரொம்ப பாசமாக இருப்பாங்க, எதையும் விட்டு கொடுத்து போவாங்க. தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ரொம்ப இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டமைத்து வாழக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதுக்கப்புறம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷத்திற்கு நான்காம் வீடான கடகராசி. இந்த கடகராசி என்பது சந்திரனுடைய ஆட்சி வீடு. இங்கே குரு பகவான் பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இங்கே உச்சமாகிறாரு. அதே மாதிரி இங்கே கோபக்காரகனான செவ்வாய் பகவான் இந்த ராசியில் நீசமடைகிறார். அப்போ இந்த ராசியை சேர்த்தவங்க ரொம்ப கோபப்பட மாட்டாங்க. கோபப்பட்டாலும் கூட அது ஒரு அர்த்தமுள்ள கோபமாக இருக்கும். ஏன்னா இங்கே குரு உச்சம். இப்போ ஆன்மீக ரீதியாகவும் பந்த பாசத்திற்கும் இவங்க முழுசாக அடிமையாயிருவாங்க. சொல்லு ஒன்று செயல் ஒன்று இருக்காது. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதில் ஒரு நீதி, நேர்மை, நியாயம்னு இருக்கும். ஏன்னா இந்த ராசியில தான் ராமன் பிறந்திருக்கார். பல எண்ணற்ற மகான்கள்லாம் இந்த கடகராசியில் பிறந்தவங்க தான். அவங்க வாழ்க்கை துணையை இந்த ராமனே பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய மனைவி மேலே எவ்வளவு பாசமாக இருந்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அந்த வாழ்க்கை துணையை இந்த ராசிக்காரர்கள் சந்தோஷமாக வைத்திருப்பார்கள். கன்னியா ராசி. இந்த கன்னியா ராசியில் புதன் பகவான் உச்சம், ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் அடைகின்ற, அதாவது மூன்று பொறுப்புகளை இந்த ராசியில புதன் பெறார். அப்ப இந்த ராசியில தான் சுக்கிர பகவான் நீசம் அடைகிறார். இப்ப இந்த கன்னியா ராசியை சேர்த்தவங்க எப்பவுமே தன்னுடைய மனைவி கிட்ட ஒரு நண்பனை போல இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் இவங்களை ஆலோசனை கேட்பாங்க. நீ சொன்னா சரி, நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்குறேன். அப்போ ஒவ்வொரு நிமிடமும் வாழ்க்கையை நகைச்சுவையாக நகர்த்தக்கூடியவர்கள் இந்த கன்னியா ராசிக்காரர்கள். உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் மனைவியிடம் தன்னுடைய அன்பை பரிமாறக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த கன்னியா ராசிக்காரர்கள். அதுக்கப்புறம் மகரம். இந்த மகர ராசியில் பிறந்த பிற ஒருத்தர் பிறக்கணும் அப்படின்னா மகா தவம் செய்யணுமா. ஏன் அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி இது பத்தாம் வீடு, சனி பகவானுடைய முதல் ஆட்சி வீடு. இந்த ராசியில செவ்வாய் உச்சம் பெறாரு, குரு நீசம் அடைகிறார். இந்த நட்ச இந்த ராசியில தான் திருப்பதி ஏழுமலையானுடைய ஸ்ரீமன் நாராயணனுடைய நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம் இருக்கு.
இந்த ராசிக்காரங்க எப்பவுமே உள்ளுணர்வு மிக்கவர்களாக இருப்பார்கள், மிகவும் பொறுமைசாலிகளாக இருப்பவர்கள். என கர்மத்தை சுமந்து வந்திருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணையின் மீது அளவு கடந்த பற்றும் மரியாதையும் வைத்திருப்பவர்கள். எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மனைவியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சண்டை வந்துட்டா கூட ஒரு கணவன் மனைவி சண்டை என்பது ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடத்திற்கு மேலே நின்ற அது நீடிச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு ஏற்பட்டுரும். யாரோ ஒருத்தர் ஒருத்தர் போய் ஒரு சமாதானமாக அவங்கக்கிட்ட பேசிடணும். அப்போ தான் வாழ்க்கை என்பது ஒரு இனிமையானதாக இருக்கும். புருஷன் பொண்டாட்டி சண்டை அஞ்சு நிமிஷம்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு கோப தாபங்கள் வந்தாலும் கூட இந்த மகர ராசியை சேர்ந்தவர்கள் உடனே அதை சுதாரிச்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட போய் நான் செஞ்சது தப்பு, ஏதாவது நான் தெரியாமல் செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தக்கூடியவங்களாக இந்த மகர ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதுக்கப்புறம் மீன ராசி. இந்த மீன ராசி குருவினுடைய ஆட்சி வீடு. இங்கே சுக்கிர பகவான் உச்சமடைகிறாரு, இந்த புதன் பகவான் நீசமடைகிறார். அப்போ பன்னிரெண்டாம் இடம், அந்த காலபுருஷ தத்துவப்படி இது பன்னிரெண்டாம் வீடு, மோட்சஸ்தானம், மிகப்பெரிய ஒரு ஜலராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையை பிறருக்காக அப்படின்னு வாழ்வாங்க. ஏன் அப்படின்னா இங்கே குருவினுடைய நட்சத்திரம் பூரட்டாதி இருக்குது, கர்மக்காரகன் சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி இருக்குது, புதன் பகவானுடைய நட்சத்திரமான ரேவதி இருக்குது. அப்போ இந்த ராசியில் பிறந்தவங்க பிறருக்காக வாழக்கூடியவர்கள். தன்னுடைய வாழ்க்கையே மற்றவங்களுக்காக அர்ப்பணிச்சுட்டு தன்னுடைய வாழ்க்கையை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சிந்தனை முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய குடும்பத்தையும் குடும்பத்தை சுற்றியும் தன்னை சார்ந்தவர்களை சுற்றியுமே இருக்கும். பொண்டாட்டி நல்லா இருக்கணும், புள்ள நல்லா இருக்கணும், அவங்களுக்காகவே தாய் தந்தை நல்லா இருக்கணும், நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள். இந்த ம மீன ராசியில் பிறந்தவங்க மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதியாக இருப்பார்கள். அதே மாதிரி உண்மையை பேசுவார்கள், நல்லதை செய்வார்கள், நல்லதை நினைக்கக்கூடியவர்கள். அப்போ தன்னுடைய வாழ்க்கை துணையின் மீது அளவு கடந்த பாசத்தையும் பற்றையும் வைத்திருக்கக்கூடியவர்கள்.
எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன ராசிக்காரங்க நிறைய சம்பாத்தியம் இருக்காது. ஆனால் தான் சம்பாதிக்கிறத அந்த கொஞ்சம் வருமானத்தை கூட தனக்குன்னு வச்சுக்காம தனக்குன்னு எதையுமே செஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஒரு எளிமையான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். ஆனால் குடும்பத்தை ரொம்ப அழகாக சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடியவர்கள். நீங்கள் நல்லா இருந்தால் சரிப்பா, எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அப்போ இந்த மீன ராசியில் பிறந்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணையை ஒரு ராணி மாதிரி வைத்திருக்கக்கூடியவர்கள். அதாவது தான் சம்பாதிக்கிறத முழுவதுமே மனைவியிடம் கொடுத்துவிட்டு தனக்கு தேவை அப்படிங்கும் பொழுது அந்த மனைவியிடமே கேட்டு வாங்கக்கூடியவர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள். சமுதாயத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள், பலரும் மதிக்கக்கூடியவர்கள். இவங்களை பார்த்தா எல்லாரும் கையெடுத்து கும்பிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் இந்த ஐந்து ராசிகளை சேர்ந்தவர்கள் தான் தன்னுடைய மனைவி ஒரு ராணி மாதிரி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. மற்ற ராசிக்காரர்களும் தன்னுடைய வாழ்க்கை துணையை சந்தோஷமாக வைத்திருப்பார்கள். அவர்களுடைய பிறந்த நேரத்தின்படி இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். ஓம் நற்பவி.